சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் யாழ் மண்ணிலிருந்து MS Ramanan. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் யாழ்
சொல்லுவாங்க எப்பயுமே ஆத்திரத்தை அடைக்கினாலும் மூத்திரத்தை அடைக்கலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ சிங்கள ஆக்கள் வந்தால் போக விடுறீங்க, பாவிக்க விடுறீங்க. தமிழ் மக்கள் போனால் நீங்கள் பாவிக்க விடுறீங்க இல்லை. தமிழ் ஆக்கள் போனால் மட்டும் திலத்தி வரணும், நீங்கள் பப்ளிக் உள்ளுக்க வராதீங்கன்னு சொல்லி. இந்த விஷயங்களை நாங்கள் விட்டு விட்டு தான் பெரிய விஷயங்களை நாங்கள் கோட்டை விடுறோம் எப்பயுமே. நாங்கள் இது சம்மந்தமாக எல்லார்ட்டையும் கதைச்சு பார்த்தோம், ஏலாத கட்டத்தில் இப்போ நாங்கள் இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு தொடர்பு கொள்கிறோம்.
நியாயம் என்பது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம். ஆகவே தமிழர் சிங்களவர் என்று வேறுபாடு பார்க்காமல் பரபரப்பான விஷயமா இருக்குது. அது என்னன்னு சொல்லி வாங்கோ நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் என்ன விஷயம். சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் யாழ் மண்ணிலிருந்து MS Ramanan. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நூலகத்துக்கு முன்னால் நிற்கிறேன். ஏன் நான் வந்தேன்னு சொன்னால் இதில் சின்ன ஒரு பரபரப்பான விஷயமா இருக்குது. அது என்னன்னு சொல்லி வாங்கோ நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் என்ன விஷயம்னு சொல்லி.
வணக்கம் எல்லாருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லைப்ரரி நூலகம் ஒரு பப்ளிக் நூலகம் இருந்தது. அங்கே வெளியில் அந்த இருக்கிற வாஷ்ரூமை முதல் நாங்கள் எல்லாரும் போய் யூஸ் பண்ணி கொண்டு இருந்தாங்க. இங்கே இந்த வெளியில் இருந்து போகிறார்கள் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போ என்னென்னு சொன்னால் அதை பூட்டு போட்டு பூட்டி வச்சுக்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற செக்யூரிட்டி கார்டு மட்டும் பாவிக்கலாமாம், பப்ளிக் ஆக்கள் அதை யூஸ் பண்ண இயலாதாமன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பப்ளிக் லைப்ரரி என்ன அதுன்ற தமிழாக்கம் எனக்கு புரியலை. பப்ளிக் லைப்ரரி என்ற தமிழாக்கம் எனக்கு புரியலைன்னு சொன்னால் பப்ளிக் உள்ளுக்க போக இயலாது, அந்த வாஷ்ரூமை யூஸ் பண்ண இயலான்னு சொன்னால் அப்போ என்னத்துக்கு நீங்கள் பப்ளிக் லைப்ரரின்னு சொல்லி அதுக்கு பேரை வச்சிருக்கிறீங்க? அது என்ன சிங்கள ஆக்கள் மட்டும் அந்த சிங்கள மக்கள் வந்தால் அதுக்குள்ள டூரிஸ்ட்டாக வந்தால் விரினம், அதை பார்க்க விரினம், அந்த பப்ளிக் வாஷ்ரூமை யூஸ் பண்ண விரினம். ஆனால் தமிழாக்கள் போனால் மட்டும் திலத்தி வரினம், நீங்கள் பப்ளிக் உள்ளுக்க வராதீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்பயுமே ஆத்திரத்தை அடைக்கினாலும் மூத்திரத்தை அடைக்கலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இங்கே எல்லாருக்குமே தெரியும் அது எவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம்னு சொல்லி. ஒரு பொம்பளை பிள்ளைகள் அதுக்குள்ளே போனால் அதை பாவிக்க விருப்பம் இல்லை. நாங்கள் அதுக்கு சம்மந்தமாக மேலதிகாரிட்ட காய்ச்சி நாங்கள் அங்கே உள்ள அவைய அந்த மிஸ்ஸட்ட அவன் சொன்னால் போங்க பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஆனால் முன்னுக்கு நிற்கிற கிளீனர் மாதிரி விருப்பம் இல்லை. அவையில் தான் பெரிய தாதா மாதிரி நின்று அதை வழி மறிச்சு நீங்கள் போக இயலாது வாஷ்ரூம் இப்படியே சொல்கிறாங்க. நீங்கள் வாஷ்ரூம் பாவிக்க இயலாது, போக இயலாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு அநாகரிகமான ஒரு செயற்பாடு இது கட்டாயமாக. நாங்கள் இது சம்மந்தமாக எல்லார்ட்டையும் கதைச்சு பார்த்தோம், ஏலாத கட்டத்தில் இப்போ நாங்கள் இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு தொடர்பு கொள்கிறோம். சம்மந்தப்பட்ட மாநகர சபை அதிகாரிகள் கருத்தில் கொண்டு அந்த பப்ளிக் லைப்ரரி வாஷ்ரூமை நாங்கள் பாவிக்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு அதுக்கு சம்மதம் தெரிவித்து தரணும். சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோட நீங்கள் கதைங்க. சிங்கள ஆட்கள் வந்தால் போக விடுறீங்க, பாவிக்க விடுறீங்க. தமிழ் மக்கள் போனால் நீங்கள் பாவிக்க விடுறீங்க இல்லை. இது சரியான அராஜகமான ஒரு விஷயமா இருக்குது. நாட்டில் இப்படி தான் நடந்து கொண்டு வருது எல்லா விஷயமுமே. சின்ன சின்ன விஷயங்களை நாங்கள் விட்டு விட்டு தான் பெரிய விஷயங்களை நாங்கள் கோட்டை விடுறோம் எப்பயுமே. நீங்கள் இதில் ஒரு சமூக ஆர்வலர்கள் மற்ற சமூக செயற்பாடுகள் செய்கிறார்கள், இதை நீங்கள் எல்லாம் இதை கருத்தில் கொள்ளணும்னு நான் வேண்டி கேட்குறேன். அந்த பப்ளிக் லைப்ரரியில் இருக்கிற வாஷ்ரூமை நாங்கள் பாவிக்கிறதுக்கு நீங்கள் அதை எங்களுக்கு திறந்து தரணும். பூட்டு போட்டு வச்சுக்காங்க வாஷ்ரூமை பாவிக்க இல்லாத மாதிரி. அதே மாதிரி உள்ளுக்குள்ள லைப்ரரிக்கு உள்ளுக்கு ஒரு அவசரம் மட்டும் போனாலும் எங்களை விடுறாங்க இல்லை போகிறதுக்கு. பப்ளிக் நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி எங்களை திருப்பி அனுப்புகிறாங்க. லைப்ரரிக்குள்ளே இருக்கிற கேண்டீனுக்கு போனாலும் அங்கேயும் யூஸ் பண்ண விடுறாங்க இல்லை. அப்போ என்னத்துக்கு கேண்டீனை வச்சுக்கிறீங்க, லைப்ரரி பப்ளிக் லைப்ரரியை வச்சிருக்கிறீங்க? எனக்கு என்ன ஒன்றுமா விளங்குதில்லை. இந்த நாட்டில் என்னதான் நடந்து கொண்டு வருதுன்னு விளங்குதில்லை. தயவு செய்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இதை கருத்தில் கொண்டு அந்த லைப்ரரிக்குள்ளே இருக்கிற வாஷ்ரூமை பொதுமக்கள் பாவிக்கிறதுக்கு அந்த வெளியில் இருக்கிற வாஷ்ரூமை திறந்து தரணும்னு சொல்லி உங்கள்கிட்ட மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்த அக்காவுடைய கருத்தை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். வந்து இவ்வாறான செயற்பாடுகள் வந்து யாழ்ப்பாணம் நூலகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது சிங்களாக்கள் வந்தால் பாத்ரூம் யூஸ் பண்ண விடினமாம், தமிழாக்கள் வந்தால் விடினம் இல்லையா. இதோட ரெண்டாவது மூன்றாவது இடம் போயிருக்கிறோம் இந்த மலசல கூடத்துக்கு நூலகத்தில் உள்ள அங்கே சரியான ஒரு இப்படியான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்காம் என்று சொல்லி இவ தன்னுடைய ஆதங்கத்தை இதில் வெளிப்படுத்திட்டான் இந்த அக்கா. நீங்கள் இவரோட காணொலியை ஃபுல்லாக கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். தயவுசெய்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதுக்கு ஒரு தகுந்த முடிவினை எடுக்குமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறான செயற்பாடுகள் மேலும் மேலும் நடைபெறாமல் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நியாயம் என்பது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம். ஆகவே தமிழர் சிங்களவர் என்று வேறுபாடு பார்க்காமல் மக்களுக்கு எல்லோருக்கும் உடனடியான ஒரு தீர்வினை இதை வழங்க வேண்டும். நன்றி மக்களே. மீண்டும் ஒரு அடுத்த காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். யாழ் மண்ணிலிருந்து MS Ramanan. என்னுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நன்றி மக்களே. இந்த சகோதரியுடைய காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். வந்து இங்கே என்ன பிரதான பிரச்சனைனா, அந்த சிங்களாக்கள் வந்தால் உள்ள விடினமாம் இந்த வாஷ்ரூமில், தமிழாக்கள் என்று சொன்னால் விடினம் இல்லையாம். இங்கே பிரதான பாயிண்ட் இதுதான் மக்களே. பாருங்கள், மக்கள் தமிழர்களுக்கு ஒரு நியாயம், சிங்களவர்களுக்கு ஒரு நியாயமா?
சமுதாயத்தின் அவர்கள் முக்கியமாகிய வகையிலே.